Hello, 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 hello.
நம சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோணாச்சலமே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
ஆதியும் நம சிவாயம், அந்தமும் நம சிவாயம், ஜோதியும் நம சிவாயம், சுந்தர நம சிவாயம்.
சூரியன் சந்திரன் அஷ்டவசுக்கள் தொழுதிடும் நாதா போற்றி. சிவவோம் நம சிவாய. சுந்தரி உண்ணாமுலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
அம்பும் நம சிவாயம், சத்குரு நம சிவாயம், அம்பிகை நம சிவாயம், ஆகம நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
எட்டார் நிலத்தில் எழுந்த ஏகலிங்கமே சிவம் நம சிவாய.
கதிரும் நம சிவாயம், சுடரும் நம சிவாயம், கதிரும் நம சிவாயம், புவனம் நம சிவாயம்.
ஜோதி பிறங்கி சுடரே அணிந்த அண்ணாமலையே போற்றி. சிவமோகம் ஆதிப்புயங்கி மாலயம் கொண்ட அடிஅண்ணா.
புடிக்கிறியா? புடிக்கிறியா? எடுக்கவா? இந்த தேரை காமி லைவ் போடுது. நீ படம் பிடிக்க முடியா? படம் பிடிக்கும். நான்
உன்னை போட்டோ எடுக்கணும்னா எடுங்க.
வேண்டாம். ஆனா லைவ் போகுது, நீ வரையான்னு கேக்குறாங்க. ரெண்டு கோடி காமிக்கிறாங்க, போய் பிடிச்சிருக்காங்க.
சிவப்பு கொடி பாருங்க. வடம் வந்து நேரா வண்டிப்பாளையம், வடம் வந்து நேரா வண்டிப்பாளையம் ரோடு வரைக்கும் போகணும்.
குடிக்கிறியா நீ? இங்க இருந்தே உன்னால குடிக்க முடியாது.
நாங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் முன்னாடியே நீங்க திரும்ப கூடாது. வடம் வடம் நேரா பாடலே வண்டிப்பாளையம் ரோட்ல போடுங்க. ஏப்பா அந்த ஒயர் என்னப்பா புதுசா வந்துருக்குது? ஆறுமுகம் ஆறுமுகம் இந்த ஒயரை பாரு, எவ்வளவு புதுசா வந்துருக்கு பாரு. புரியல.
இந்த லெப்ட் சைடு முன்னாடி ரைட்ல இருக்கிற போலீஸ் அந்த காம்பவுண்டுக்கு முன்னாடி யாரையும் விடக்கூடாது. எல்லாத்தையும் மூளைக்கு மூளை தான் தேனா பகுதி. யாரும் உள்ள வரக்கூடாது. போங்க, வெளியே போங்க, வெளியே போங்க, போங்க, வெளியே போ. யாரும் உள்ள வரக்கூடாது. இதை தான் சொன்னேன். யாரும் உள்ள இந்த மாதிரி வரக்கூடாது. ஏன்னா அபாயகரமா தேர் சட்டம் வர பகுதி அது. யாரும் உள்ள வரக்கூடாது.
பாடலேசா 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 பாடலேசா. வரம் நேரா போறோம், வரம் நேரா போறோம். சிவப்பு கொடி, சிவப்பு கொடி. ஏப்பா அந்த ஒயர் யாராவது போய் கட் பண்ணுங்கப்பா. இந்த போஸ்ட் மேல ஏறுங்க, இந்த போஸ்ட் மேல. ஏப்பா அந்த திருப்பதி நகர் ஒண்ணு போட்டு பாரு, அந்த போஸ்ட் மேல ஏறுங்க. ஏறான் பாரு ஒரு பையன், ஏறுப்பா. ஏய் தம்பி, ஆ மேல மேல பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
வடம் நாங்க சொல்ற வரைக்கும் நேரம் போனோம். யாராவது நடுப்பாக்க சொல்ற கேட்டீங்கன்னா திருப்பி போற மாதிரி தான் வரும். பரமேஸ்வரா பாடலேசா
பரமேஸ்வரா, பரமேசா, பரமேசா,
பாடலேசா பரமேசா
இன்னும் கொஞ்சம் போகணும், இன்னும் கொஞ்சம் போகணும்.
அம்பாள் அம்பாள் வரும்போது எடு.
வா வா தாத்தா தாத்தா இந்த சைடு தாத்தா கணபதி இந்த ரைட்ல யாரும் நிக்க கூடாது. ரைட்ல கூட போதும். ரைட்ல சைடுல யாரும் கூடாது. டர்னிங் பண்ற இடத்துல யாரும் கூடாது. வேறு வேறு திரும்புற இடத்துல ரைட்ல யாரு கார்னர்ல யாரும் கூடாது. எல்லாம் கிளியர் பண்ணு. ஃபுல்லா ஃபுல்லா கிளியர் பண்ணுமா தாத்தா. ஃபுல்லா கம்ப்ளீட் கிளியர் பண்ணு. ரைட்ல யாரும் கூடாது. Right and left.
இந்த தட்டு தீபாராதனை பண்றவங்க தயவு செய்து தேர்கிட்ட வந்து பண்ணக்கூடாது. முன்னாடியே வந்து ஐயருங்க முன்னாடியே இருக்காங்க, அவங்க கிட்ட தான் பண்ணிடணும். தேருக்கு முன்னாடி வந்து உங்களை சீக்கிரம் அப்புறப்படுத்த முடியாது எங்களால. இங்க பாருங்க, இங்க வாங்க வேண்டாம் சாமி, இங்க கிட்ட வந்து பண்ண வேண்டாம், எல்லாம் முன்னாடியே பண்ணிக்க சொல்லுங்க.
கரெக்ட். அதான்
ஒரு ஒரு தேருக்கு மூலையிலும் ஒரு ஒரு கார்னர்லயும் வந்து தீபாராதனை நடைபெறும்.
தேரெல்லாம் தேர் முட்டுல வந்துதான் தீபாராதனை பண்ணணும்.
அங்கதான் கொடுக்கணும். இந்த மாதிரி வழியில குறுக்கால வந்து இனிமே கொடுக்கறத தவிர்த்து கொள்ளுங்க. அந்த படையில் போடுற குறுக்கால இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. தயவு செய்து எல்லாரையும் அனுப்பி கொடுத்து விடுங்க. முன்னாடி போட்டோம்.
தேர் எப்பவுமே தேர் முட்டுல தான் தீபாராதனை பண்ணணும்.
கிளம்புங்க, கிளம்பு, கிளம்பு. படையில் கொடுத்துங்க, கிளம்புங்கப்பா, கிளம்பு. படையில் கொடுத்துங்க, கிளம்புங்க, கிளம்பு. அஞ்சு விடுவாங்களா சாமியா? இதுக்கு மேல இங்க உள்ள வரக்கூடாது. இந்த தாம்பு உள்ள வரக்கூடாது.
அந்த கும்பல டக்குன்னு விழுந்துட்டாங்க நாலு பேர்ல.
ஏற்கனவே சுயம்பு சொல்லியாச்சு. ஒவ்வொரு கார்னருக்கும் தீபாவளி கொடுங்க.
விழுந்து தூக்கிட்டான். இங்க விழுந்ததால தான் நுட்டு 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 கை காட்டுறான்.
வழியில வழியில எங்க நிறுத்தாதீங்கப்பா. ஒவ்வொரு கார்னருக்கு பண்ணுங்க. முன்னாடி வயிறு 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 பண்ணிட்டு போட்டோம். அது சொல்லிட்டாரு.
சமாளிச்சிட்டாங்க எப்படியோ ஜனங்க எழுந்து. ஆனா எனக்கே கால் வழுக்குது. தான் தண்ணி கொண்டு வந்து போறாங்களே, மண்ணோட தண்ணி கலந்து வழுக்குது.
பாடலீஸ்வரர் பெரிய தேர்ல தான் அமர்ந்துட்டு வரார். நீங்க முன்ன இருந்து தரிசனம் பண்ணாலே நல்ல சிறப்பான தரிசனம் கிடைக்கும். தயவு செய்து தேருக்கு அடியில வந்து படைக்கணும் நிக்கணும்னு நினைக்காதீங்க. காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க தேருக்கு முன்னாடி அசம்பிளானா தேர் இழுக்கிறதுல நேரம் கூடுதலாகும், சிரமங்கள் இருக்குது. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இல்ல வெளியே போப்பா, வெளியே வாங்க, வெளியே வந்துருங்க, வாங்க, அப்படி வெளியே வாங்க, வெளியே வாங்க, டைம் கிடையாது, வாங்க, வா, வெளியே வாங்க, வெளியே வாங்க, எல்லாரும் கை வெளியே வாங்க.
ஏங்க தயவு செய்து அர்ச்சனை கொடுக்கறவங்க இந்த கயிறை தாண்டி கொடுங்க. அப்பதான் உங்களுக்கே சாமி தெரியும். முன்னாடி வந்தீங்கன்னா சக்கரை தான் தெரியும், குதிரை தான் தெரியும். இருபது அடி தள்ளி நின்னாதான் சாமி தெரியும். தீவாரணை பார்க்கணும்னா நீங்க ஒரு இருபது அடி தள்ளி நின்னாதான் தீவாரணையை பார்க்க முடியும்.
ராஜ வைராஜ பரமேஸ்வர மகாராஜ்யம் ஆதிபத்தியம். அதே இது வாங்கி கொடுப்பா.
இந்த சைடு ரெண்டு சைட்லயும் யாரும் அந்த கடைக்கு முன்பக்கம் நிக்க கூடாது.
அதே காணிக்கை வாங்கிக்கோ.
இந்த இடம் குறுகலான இடம். அதனால இந்த சுப்பராய செட்டி தெருல ஒரு பத்து கடை வரைக்கும் யாரும் கடை ஓரமாவே நிக்க கூடாது.
பத்து காணிக்கை வாங்கிக்கோ.
வடம் நேரா போகணும்பா. யார் சொல்றதையும் கேட்க கூடாது. வடம் நேரா போகணும். நாங்க சொல்ற வரைக்கும் வடம் நேரா தான் போகணும். பரளீஸ்வரா பாடலீஸ்வரா பாடலீஸ்வரா சொல்லுப்பா சாமி. ஏப்பா கொஞ்சம் கேப் கொடுப்பா. ஏப்பா ஏன் இங்க கொஞ்சம் கேப் கொடு. பாருப்பா. பரளீஸ்வரா வட நேரம் போலாம். இருங்க, நாங்க சொல்ற வரைக்கும் வட நேரம் போலாம்.
சக்கரத்தை தொட்டு கும்பிடலாம்.
பரளீஸ்வரா பரளீஸ்வரா ஜேசிபி பின்னாடி, ஜேசிபி ஜேசிபி ஜேசிபி. ஏய் இருப்பா இருப்பா, ஜேசிபி வரணும். ஜேசிபி இந்த பக்கம். ஏங்க சைடுல விடாதீங்க சார். சார் காவல்துறை அந்த பக்கம் விடாதீங்க. ரைட் சைடுல சக்கரத்தை வெளியாண்டு விடாதீங்க. பரளீஸ்வரா பரளீஸ்வரா பரளீஸ்வரா. வடமுகம் காமிக்கிற வடம் மட்டும் முதல்ல நுனி வரணும்.
ஐடி
வலது பக்கம் வட்ட வடம் வரணும். அப்படியே இந்த சைடுல யாரும் நிக்காதீங்க, சொல்லுங்க சார்.
அதுல கேமரா வச்சிருக்காங்க. அப்படியே மேல இருந்து
தயவு செய்து இந்த ரோடு ஓரமா யாரும் நிக்க வேணாம். ஃபுல்லாவே இருக்க போட்டுங்க.
பக்ரா கேமரா இருக்கா?
இந்த சைடுல யாரும் நிக்க கூடாதுங்க. கடைக்கு வெளியே நிக்க கூடாது. நல்லா போங்க. வடம் ஃபுல்லா வாங்க, கடைசி வரைக்கும் போங்க. சார் சார் ரைட்ல ரெண்டு
ஒரு அந்த ரைட் லெஃப்ட் சைடு கயிறு மட்டும் அம்பாள் நகர்ந்து வராம பாரு.
தம்பி, யாரும் சைடுல யாரும் கூடாது. நல்லா தெரியாது. உள்ள இல்ல, கடைக்குள்ள போக சொல்ல, கடைக்குள்ள போக சொல்லுவா தம்பி. தம்பி, அங்க உள்ள உள்ள போக சொல்லு. ரெண்டு சைடுல பாரு, ரெண்டு சைடுல பாரு கூடாது. சார் கம்ப்யூட்டர் மேடிக்கிறது யார் பாரு. மகி மகி பாரு, அது கிளியர் பண்ணு, கிளியர் பண்ணு. உள்ள போக, உள்ள போக சொல்லாது. சார், நாங்க நிறைய ட்ரிப் சொல்லிட்டோம். மீறி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க தான் காரணம். மத்த யாரும் மேலே எதுவும் சொல்லக்கூடாது. தயவு செய்து கடைக்குள்ள போயிருங்க. இது சின்ன இடம். இந்த பத்து கடை தள்ள அப்புறம் நீங்க ரோட்லவே நிக்கலாம்.
ஒரு இதே புரியல. பக்கத்துல.
சொல்றது புரியுதுங்களா? உங்க நன்மைக்காக தான் சொல்றோம். நல்லா முன்னாடி போங்க.